எமது வாழ்க்கையுடைய நலவுகளுக்கெல்லாம் எதிராக இருக்கக்கூடிய எம்மை கெட்டவர்களாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மோசமான குணம் பற்றி இந்த இடத்திலே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி எச்சரிக்கை செய்யலாம் என்று நினைக்கின்றேன் அன்புள்ள சகோதரர்களே இந்த உலகத்திலேயே நட்பண்புகளையும் நல்ல அகலாக்குகளையும் போதிக்கின்ற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கிறது அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் இந்த நட்பண்புகளை வலியுறுத்தி இருக்கிறார்கள் நாளை மறுமையில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக உங்களில் நட்பண்புடையவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள் நிறைய இடங்களிலே ரசூல் சல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் இந்த மாதிரியான நட்பண்புகளை பல உதாரணங்கள் சொல்லிக் கூட என்ன செய்திருக்கிறார்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அல்லாஹ் கூட திருமறையிலே அவ்வளவு அழகான கொள்கையை சுமந்த கலப்படமற்ற ஒரு கொள்கையை சுமந்த நேர்மையான ஒரு மனிதரை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்லுகிறான் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலுவலம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான் ஃபபிமா ரஹமத்தி மின் அல்லாஹிலின் தலகும் வலவு குன் தன் ஹலீல் அல் கல்வி லம் ஃபத்து மின் ஹவுலிக் அல்லாஹுடைய ரஹமத்தின் காரணமாகத்தான் நீங்கள் அந்த மக்களோடு மென்மையாக நடந்து கொண்டீர்கள் நீங்கள் மட்டும் கடின சித்தமுடையவராகவும் மோசமான வார்த்தை பேசக்கூடியவராகவும் இருந்திருந்தால் எப்பொழுதோ உங்களை விட்டு அவர்கள் விரும்பி ஓடியிருப்பார்கள் அர்த்தம் என்ன நல்ல கொள்கையை சுமந்திருந்தாலும் சரி உண்மையான கொள்கையை சுமந்திருந்தாலும் சரி அவர்களை போன்ற ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும் சரி மென்மை உபயோகிக்கப்படவில்லை என்று சொன்னால் மக்கள் என்ன செய்து விடுவார்கள் விரண்டு ஓடி விடுவார்கள் என்று அல்லாஹுத்தாலா சொல்லி காட்டுகிறான் இப்படி நிறைய நட்பண்புகள் இஸ்லாம் வலியுறுத்திய அதே நேரம் சில மோசமான பண்புகள் இருக்கின்றன நீங்கள் எவ்வளவுதான் நட்பண்பு உள்ளவர்களாக இருந்தாலும் சரி எவ்வளவுதான் அகலாக்குடையவராக இருந்தாலும் சரி அந்த ஒரு குணம் போதும் உங்களது எல்லா நட்பண்புகளையும் அப்படியே குளிதோண்டி புதைப்பதற்கு அப்படிப்பட்ட மோசமான பண்புகளில் மிக மோசமான ஒரு பண்பாக இஸ்லாம் அடையாளப்படுத்துவது கோபம் என்கின்ற ஒரு பண்பு மிக மோசமான ஒரு பண்பாக இஸ்லாம் எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறது நீங்கள் எவ்வளோ பெரிய தர்மசாலியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய நட்புடை முறையராக நீங்கள் இருந்தாலும் அல்லது மக்களிடத்திலே உங்களுக்கு சரியான ஒரு பெயர் இருந்தாலும் இந்த கோபம் என்ன செய்துவிடும் அவைகள் அனைத்தையும் மறைத்து உங்களை மோசமான ஒருவராக என்ன செய்துவிடும் மக்களுக்கு மத்தியிலே அறிமுகப்படுத்திவிடும் இது கோபத்துடைய இயல்பு நீங்கள் எப்பொழுது கோபப்பட்டாலும் உங்களது தர்ம குணம் மறைந்துவிடும் இரக்க குணம் மறைந்துவிடும் உங்களது பணிவான குணம் மறைந்துவிடும் உங்களது நேர்மையான குணம் மறைந்துவிடும் உங்களது நல்ல வார்த்தைகள் மறைந்துவிடும் அறிவும் வழங்கிவிடும் எல்லா விஷயமும் என்ன செஞ்சிடும் இந்த கோபம் என்கின்ற பண்பு உங்களிடத்திலே வந்து விட்டது என்று வையுங்கள் உடனே அதுதான் என்ன செய்ய மக்களுக்கு ரீச் ஆகும் எனவே இந்த கோபம் என்கின்ற பண்பு நீங்கள் எவ்வளவு பெரிய நட்புணமுடையவராக இருந்தாலும் அத்தனையும் மோசமாக காட்டக்கூடிய ஒரு ஊடகம் அதனால கோபத்தை பற்றி இஸ்லாம் என்ன செய்கிறது என்று சொன்னால் மிகவும் எச்சரித்து சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம் நாங்கள் உவிரி வீடுகளிலே நம்ம பார்த்திருப்போம் நாடுகளிலே பார்த்திருப்போம் சில மக்களை நீங்கள் பார்ப்பீர்கள் நிறைய தர்ம குணமுடையவராக இருப்பார்கள் ஊர்ல நல்ல பேர் எடுத்திருப்பார்கள் ஆனால் பேச பயப்படுவார்கள் மக்கள் அவரோடு என்ன செய்வார்கள் பேச பயப்படுவார்கள் என்ன காரணம் என்றால் எப்ப எந்த நிலைமையில இருப்பாருன்னு தெரியாது வீட்டில் அதாவது ஊரில் உள்ளவர்கள் ஐடியா கொடுத்து கொண்டிருப்பார்கள் நீங்கள் கடை டைம்ல போய் சந்திக்காங்க அந்த டைம்ல போனால் என்ன செய்வார் கடுமையாக கோபமாக இருப்பார் வீட்டில் சுபம் தொழுது போட்டு என்ன செய்யுங்க போய் சந்திங்க அந்த டைம்ல கொஞ்சம் என்ன செய்வார் கூழாக இருப்பார் இப்படியெல்லாம் ஐடியா சொல்வதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்ன காரணம் அந்த கெட்ட குணம் எப்பொழுது அவற்றை வேலை செய்யும் என்பது தெரியாது இப்படி அறிமுகமாக இருப்பார்கள் சில இன்னும் சிலரை நீங்கள் பார்ப்பீர்கள் தர்மமே செய்ய மாட்டார்கள் நல்ல குணமே இருக்காது ஆனால் மக்களோடு என்ன செய்வார்கள் சிரித்து மென்மையாக பண்பாக பழகக்கூடிய பணக்காரர்களாக இருப்பார்கள் அவர்களோடு ஒரு பின்னால் ஒரு சமுதாயம் எப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும் என்ன காரணம் பெரிய தர்மவாளி என்பதற்கல்ல நேர்மையானவர் என்பதற்காக அல்ல அவருடைய மென்மை குணத்தின் காரணமாக அவருடைய நளினம் அவர் வந்து கோபப்படாமல் மக்களோடு எந்த நேரமும் என்ன செய்வார் இரக்கமாக பேசுவார் என்கின்ற குணத்தின் காரணமாக இப்போ முதன் முதலாக நாங்கள் மனதிலே பதிய வைத்துக்கொள்ள வேண்டும் இந்த கோபம் என்கின்ற குணம் பலவிதமான மோசமான விளைவுகளை என்ன செய்யும் ஏற்படுத்தும் அதில் முதலாவது என்ன நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களிடத்திலே தக்க வைத்து உருவாக்கி இருக்கக்கூடிய நட்பண்புகளை அழித்துவிடும் நட்பண்புகளை உங்களிடத்தில் இல்லாமலாக்காது விட்டாலும் பிறரிடத்தில் என்ன செய்யும் உங்களை மோசமான ஒருவராக என்ன செய்யும் அது அறிமுகப்படுத்தும் கெட்ட ஒருவராக உங்களை அறிமுகப்படுத்தும் எம்மை நாமே கெட்டவராக அறிமுகப்படுத்திக் கொள்வதை நாம் விரும்ப மாட்டோம் எம்மை நாமே கெட்டவர்களாக அறிமுகப்படுத்திக் கொள்வதை விரும்ப மாட்டோம் எம்மை பற்றி ஒருவர் கெட்டவராக பேசுவதை நாம் என்ன செய்ய மாட்டோம் விரும்ப மாட்டோம் அப்படி என்று சொன்னால் கோபம் என்ற குணத்தை பற்றி நிறையவே சிந்திக்க வேண்டும் நம்மை மோசமாக அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தக்கூடிய கோபம் என்ற குணம் இப்ப கோபத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் சில இடங்களில் கோபப்பட சொல்கிறது மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் மார்க்கத்தில் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயங்கள் நடக்கின்ற பொழுது நாம் கோபப்படுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறது ஆனாலும் கூட இப்படி ஒரு பத்து விதமான நல்ல இடங்கள் அந்த கோபத்துக்கு இருந்தாலும் பத்து விதமான இடங்களில் கோபம் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் கோபத்தை பொதுவாக இஸ்லாம் பேசுகின்ற பொழுது மோசமான குணமாகத்தான் சொல்கிறது அது நல்லதும் இருக்கிறது கெட்டதும் இருக்கிறது நேரடியாக எங்கேயும் என்ன செய்யவில்லை இஸ்லாம் சொல்லவில்லை பாருங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு செய்த வசியத்தை எங்களுக்கு தெரியும் முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடத்தில் வந்து ஔசினி எனக்கு வசியத்தை செய்யுங்கள் என்கிறார்கள் இந்த வசியத்துக்கும் நசீகத்துக்கும் உள்ள டிஃபரெண்ட் என்ன சொன்னால் வசியத் என்பது அந்த குறிப்பிட்ட மனிதருக்கு சொல்வது போன்ற ஒன்று வசியத் என்பது குறிப்பிட்ட மனிதருக்கு சொல்வது போன்ற ஒன்று நசீகத் என்பது பொதுவான ஒன்று வசியத் என்பது குடும்பத்துக்கு மட்டும்தான் என்ன செய்வோம் வசியத் என்று செய்வோம் இந்த மாதிரி ரசூல் சலுகை கேட்ட பொழுது ரசூல் சல்லா அலுவலம் சொன்னார்கள் கோபப்பட வேண்டாம் அப்படி என்றார்கள் கோவப்பட வேண்டாம் என்கின்ற பொழுது நல்ல கோபம் கெட்ட கோபம் என்று என்ன செய்யல அங்க பிரிக்கல நேரடியாக என்ன சொன்னார்கள் கோபப்பட வேண்டாம் காரணம் கோபம் பெரும்பாலும் கெட்ட விளைவை தான் ஏற்படுத்தும் அதே நேரத்தில் கோபப்பட வேண்டாம்னு நம்ம யாருக்காக அட்வைஸ் பண்ணிவோமா அட்வைஸ் பண்ணவே மாட்டோம் யாருக்கு அட்வைஸ் பண்ணுவோம் யார் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் அந்த டைம்ல அட்வைஸ் பண்ணுவோம் ஏன் கோபப்படுறீங்க அப்படின்னு அந்த நேரத்தில் கேட்போமே ஒழிய சும்மா ஒரு நாள் வீட்டில் இருந்துட்டு இருக்காரு உங்களுக்கு என்ன பெரிய நசைய கோபப்பட வேண்டாம்னு சொன்னாலே அவருக்கு என்ன செஞ்சிடும்

என்ன வேண்டும் ஒரு நபித்தோழருக்கு ரசூல் சல்லா அலுசலம் கோபப்பட வேண்டாம் என்று பொதுவாக சொல்கிறார்கள் என்று சொன்னால் பிரிக்காமல் சொல்கிறார் என்று சொன்னால் எங்கே எல்லாம் கோபத்தை அடக்க வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்கு வருகிறதோ அங்கெல்லாம் அடக்கிவிடுங்கள் கெட்டிடமானு கூட நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை கோபத்தை அடக்குவதனால் பலன்தான் அதிகம் கோபத்தை அடக்குவதனால் பலன்தான் அதிகம் என்பதை ரசூல் சல்லாஹலம் இங்கே சொல்கிறார்கள் எம்மை மோசமான முறையில் அதை அறிமுகப்படுத்திவிடும் பாருங்கள் அல்லாஹு கூட குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது அதாவது ஒரு மு பண்புகளில் ஒன்றாக அல்லாஹுத்தாலையே சொல்லி காட்டுகிறான் வல்லதியை ஒப்தார்ரா வல்காது மீன் அல்லதை வல் ஆஃப் இன்ன அனி நாஸ் வல்லாஹு ஹெபுல் முஹசனின் குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது அது வந்து முன்பின் வந்து பல விதத்தில் தொடர்பாக இருக்கும் அல்லாஹுத்தால சொல்லுகிறான் அதாவது அவர்கள் கோவமான அதாவது கஷ்டமான நிலையிலும் வசதியான நிலையிலும் செலவழிப்பார்கள் கஷ்டமான நிலையிலும் வசதியான நிலையிலும் செலவழிப்பார்கள் அப்படின்னு என்ன நம்ம வந்து பெரும்பாலும் வசதியான நிலையில தாராளமாக முகத்துல சிரிச்சு என்ன செய்வோம் தர்மம் செய்வோம் நீங்க கஷ்டப்பட்டு சோதிக்கப்பட்டு குடும்பத்துல எல்லாம் பிரச்சனை ஆகிற டைம்ல நீங்க வளமையா உதவி செய்யறவர் அன்றைக்கும் வர ஆரம்பிங்களே அன்றைக்கு வந்து சின்ன ஹெல்ப் எடுக்கலாம்னா உனக்கு புத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கேட்போம் ஏன் நம்ம இவ்வளவு நாள் உனக்கு உதவி செஞ்சுக்க கொஞ்சமாக அறிவில்லை ஆனால் முந்திரி நாள் இயசவும் மாட்டோம் அடுத்த நாள் இயசவும் மாட்டோம் நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் கஷ்டத்தில் வந்து கேட்ட உடனே என்ன செய்யும் எந்த நாளுமா ஒத்தம் இப்படி செய்கிறது என்று வேற மாதிரியெல்லாம் மனசுக்கு சிந்திக்க தோன்றும் அதெல்லாம் முதலாவே என்ன செய்கிறான்னு சொன்னால் அப்படி இல்லை

எல்லா இடங்களையும் மனிதனுக்கு வந்து முன் சொன்ன பண்போடு சில கட்டங்கள் என்ன செய்யும் ஆத்திரங்கள் கஷ்டம் அந்த மாதிரியான வெறுப்புகள் வரும் அதை அடக்கிக் கொள்வார்கள் அங்க சொல்ற வார்த்தை கதமேண்டா என்ன தெரியுமா ஒரு பெட்டியில நீங்க குறிப்பிட்ட பொருட்களை எல்லாம் போட்டு அடைத்த பின்னால அதுக்கு பின்னால எதுவுமே போட முடியாது என்று சொல்லப்படுகிற நேரத்துல இன்னொரு பொருளை கொண்டு வந்தாரா அங்க போடுங்க சொன்னான் போட்டுதான் ஆகணும் என்று சொன்னா என்ன செய்வோம் அதை இறுக்கி அடக்குவோமே உள்ளுக்க போட்டு அமுக்குவோமே அதான் அதுக்கு தான் என்ன செய்யறது காதி மீனல் கைல அவர்கள் ஆத்திரத்தை மென்று அடக்கிக் கொள்வார்கள் அது மாத்திரமல்ல அதோட நிக்க மாட்டாங்க நீங்களே நிறைய பேர் ஆத்திரத்தை அடக்கிறாங்க ஆனா அடக்கிறது நல்லா விளங்கும் எப்படி விளங்கும் அடக்கிறது நல்லா ஒரு மேசையில் ஒரு தட்டு விழும் விளங்கிட்டா அதே போல மூணு அப்படின்னு என்ன செய்வாங்க ஒரு நாலு வார்த்தைகள் அஞ்சு வார்த்தை பேசித்தான் அடங்கும் அப்படிதான் அடக்குவார்கள் அல்ல என்ன சொல்ற அப்படி அடக்க மாட்டாங்க மக்களை மன்னித்து விடுவார்கள் மக்களை மன்னித்து விடுவார்கள் அப்படித்தான் அடக்குவார்கள் அவங்களோட வார்த்தையில் என்ன செய்யும் சரி உன்னைய மன்னிச்சுட்டு அப்படி என்று சொல்லி என்ன செய்வார்கள் அப்படி நடப்பார் அவர்கள் அதுலேயும் நிறைய பேர் எங்கள்ல வைக்கிறாங்க அப்படி என்று சொன்னால் எனக்கு வார கோபத்துக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் செய்யலாம் ஆனால் உன்னை மன்னித்து விடுகிறேன் இது நல்ல இல்லை இது என்னது நல்லாக இல்லை வல் அனி அனின்னாஸ் மக்களை மன்னித்து விடுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் நலவு செய்கின்றவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் நலவு செய்கின்றவர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் இங்கு அல்லாஹு தாலா நலவு செய்கின்றவர்களை விரும்புவதாக சொல்கிறான் இதே மாதிரி ஒரு சொல்லி அல்லாஹ் இன்னொரு இடத்துல எப்படி சொல்கிறான் என்றால் அல்லாஹு தாலா நலவு செய்கின்றவர்களுடைய கூலியை எப்பொழுதும் வீணாக்க மாட்டான் இதை நீங்க அடக்கினது மறந்து போயிருக்கும் மக்களை மன்னித்தது மறந்து போயிருக்கும் விட்டு கொடுத்தது மறந்து போயிருக்கும் ஆனா இறைவன் மறக்க மாட்டான் உங்களோட அந்த அஜிர அண்ணா அல்லா என்ன செய்ய மாட்டா மறுமையில் ஒரு பெரிய கூலியாக உங்களுக்கு என்ன செய்வான் திருப்பி தருவான் அப்ப முதல் கட்டமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு மோசமான பண்புகளிலே ஒன்று இந்த கோபம் என்பது இன்னொரு இடத்துல அல்லாஹு தாலா குருவானிலே சொல்லுகின்ற பொழுது அவர்கள் மோசமான பெரும் பாவங்களை மானக்கேடான விஷயங்களை தவிர்த்து கொள்வார்கள் கோபப்பட்டால் அடக்கிக் கொள்வார்கள் கோபப்பட்டால் அவர்கள் மன்னிப்பார்கள் கோபப்பட்டால் அவர்கள் மன்னிப்பார்கள் அல்லாஹு சொல்கிறார் இந்த வசனத்தில் இன்னொரு விளக்கம் இருக்கு நான் பின்னால் சொல்லுகிறேன் அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு எதை காட்டுகிறது என்றால் கோபம் என்பது எம்மை கெட்ட கெட்டனிதராக பிறருக்கு என்ன செய்யும் அறிமுகப்படுத்தும் மோசமான குணமுடையவராக அறிமுகப்படுத்தும் நீங்க எவ்வளவு நல்ல பண்புகளை மனதிலே தாங்கி இருந்தாலும் கூட உங்களை எப்படிப்பட்டவராக அறிமுகப்படுத்தும் மோசமான விருப்பமா நிறைய பேர் எங்களும் அதாவது நல்ல பேர் எடுத்திருப்பார்கள் ஆனால் அந்த பேர் அவருக்கு கிடைக்காது அந்த பாராட்ட அவருக்கு அதை நினைத்து அவர்களே மனவருத்தப்படுவார்கள் ஏன் ஏன் மக்கள் இப்படி நினைக்கிறாங்க என்று அவர்கள் அந்த கோபம் என்ற பண்பை சிந்திப்பது கிடையாது அதனாலதான் எனக்கு இந்த நிலைமை வருகிறது என்று சிந்திப்பது கிடையாது இருந்தால் கோபம் வராது என்பதல்ல கோபத்தை அடக்குவார்கள் என்று அவர்கள் லா கோபத்தை அடக்குவார்கள் என்று தான் என்ன செய்கிறார் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம் ஆக அன்புள்ள சகோதரர்களே இது முதல் பதிவாக இருக்க வேண்டும் இந்த கோபம் எம்மிடத்திலே செய்யக்கூடிய இன்னொரு மோசமான வேலை என்ன தெரியுமா எமது அறிவை மழுங்கடிக்க செய்துவிடும் எமது அறிவை மழுங்கடிக்க செய்துவிடும் அறிவு வேலை செய்ய கோபப்பட்டவர்கள் அனைவரும் உணர்ந்த ஒரு விஷயம் கோபப்பட்டவர்கள் அனைவரும் உணர்ந்த விஷயம் அந்த நேரத்தில் அறிவு யூஸ் ஆகாது ஆனா அந்த நேரத்தில் ஒரு அறிவு வரும் என்ன அவர்கள் வந்து யோசிக்கிறது எல்லாமே கோபத்துக்கு சார்பாயிருக்கும் அந்த நேரத்தில் பாருங்க கோபபடுற நேரத்தில் யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் கோபத்துக்கு சார்பாக இருக்கும் இதுதான் சரி இப்டி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும் என்ன செய்வார்கள் ஒரு முடிவெடுத்து கொண்டு போறல சரியாகவே இருக்கும் கொலையில போய் முடிந்து தனது வாழ்க்கையை அழித்து கொண்டவர்கள் அதே போல குடும்பத்தை அளித்தவர்கள் என்ன காரணமாக அந்த நேரத்தில் அவர்கள் அறிவு கொடுத்த முடிவு தான் அந்த நேரத்தில் அவர்களது அறிவு கொடுத்த முடிவு தான் ஒரு மனிதனை வந்து பார்க்க முடியாம இருக்கும் மனிதனை மனிதனால பார்க்க முடியாம இருக்கும் அறிவு வேலை செய்யாது என்பது மட்டுமல்ல அறிவு வேலை செய்யாத என்பதற்கு ஒரு செய்தி சொன்னார்கள் என்ன செய்தி தெரியுமா உங்களில் ஒருவர் கோபமான நிலையில் இரண்டு பேருக்கு மத்தியில் தீர்ப்பு சொல்ல வேண்டாம் கோபமான நிலையில் இரண்டு பேருக்கு மத்தியில் என்ன செய்ய வேண்டாம் தீர்ப்பு சொல்ல வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ன காரணம் அறிவு என்ன செய்யாது வேலை செய்யாது அதுதான் உண்மை அது சாதாரணமாக நாங்கள் இதை நீதிபதிக்கு மட்டும் வைக்கிறோம் ஆனால் வீடுகளில் இதை யோசிச்சு பாருங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு மத்தியில் சண்டையா உங்களுக்கு கோபமான நிலையில் என்ன செய்வாங்க நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா கோபமான டைப் ரெண்டு பிள்ளைங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க சண்டை நடந்துன்னு நடந்து ரெண்டு பேரும் காட்டி விடும் போன போக்கில் என்ன செய்யும் ரெண்டு பேருக்கும் அடி போல யார் குற்றவாளி யார் இங்க குற்றம் வேண்டிய இல்லை காரணம் சத்தம் வந்ததுதான் காரணம் சத்தம் வந்தது ரெண்டு பேருமே குற்றவாளி உங்களோட மனசு என்ன செய்யும் தீர்மானிக்கும் எல்லாம் போன பின்னால விசாரணை தண்டனைக்கு போறது விசாரணை எல்லாம் வீட்டில் என்ன செய்வோம் தண்டனை எல்லாம் முடிஞ்ச பின்னால விசாரணை செய்வோம் இப்படி ஒரு அறிவியை எங்களை தலகையிலாம் மாத்தி போடுற தான் இந்த அதாவது கோபம்ன்றது சாதாரணமா பாருங்க நல்லவர்களாக இருப்பார்கள் நல்ல மனிதர்களாக இருப்பார்கள் கோபம் வந்த உடனே தலகிலாம் பேசுவாங்க கோபம் வந்த நேரம் கோபம் வந்து என்ன செய்வாங்க நல்ல வந்து தன்னை அறிமுகப்படுத்த தான் நினைப்பார்கள் கோபம் வந்த எப்படி பேசுவாங்க நான் குலகாரன்டுவாங்க நல்லா இருப்பாங்க விளங்கிட்டா நல்லா இருந்த அவனையும் அவன் என்ன சொல்லுவான் மற்றும் சொல்ல நான் அடுத்து என்ன செய்வார்கள் எனக்கு இந்த ரெண்டு முகம் இருக்கேன்றான் எப்படி அறிமுகப்படுத்துறாங்க கோபம் எனக்கு இந்த முகம் மட்டும்தான் இன்னொரு முகம் இருக்குது அவன் சொல்லமாட்டான் இரண்டு முகமுடையவர்கள் என்ற அவனே மற்றவர்கள் சொல்ல மாட்டார்கள் எனக்கு இன்னொரு முகம் இருக்குது அது விளங்கி சென்று வைங்க அவ்வளவுதான் அப்படின்னு நிறைய அவனை பத்தி அவன் மோசமா பேசுவான் இப்படி ஒரு பண்பு நம்மளுக்கு தேவையா தன்னை பற்றியே அறிவு கொண்ட்ரோல் ஆகாம அறிவை கோபம் கொண்ட்ரோல் பண்ணுங்கின்ற இடம் வருவதற்கிருக்கிறது எவ்வளோ மோசமான நிலைன்னு பாருங்க நான் நான் அறிவு எனக்கு எனக்கு என்ன செய்யாது ஒரு லிமிட்டாக தான் எல்லாம் விளைச்சு அதுக்கு அப்புறம் வந்தது அப்புறம் என்ன என்ன செய்யுது எனக்கே தெரியான் அந்த மாதிரி மோசமான வார்த்தைகளை பேசக்கூடிய நான் கொலைகாரன் என்று சொல்லக்கூடிய எனது எனக்கு ரெண்டு முகம் இருக்கிறான் கோபம் வந்தா கோவம் கோபம் ஒவ்வொரு மனிதன்டையும் அந்த தனிப்பட்ட ரீதியாக படுற கோவத்தை வெளியே அறிமுகப்படுத்த வைக்கிறான் சைத்தான் வழிகெடுக்க மட்டும் செய்ய மாட்டான் இன்னொன்று செய்வான் கேவலப்படுத்துவான் அல்ல சொல்றான் அதை வழிகடுத்து உங்களை கேவலப்படுத்துவான் வலிகேட்டோட விட்டுட்டு போக மாட்டான் கேவலம் எங்க வாயாலும் நம்ம என்ன செய்யறோம் நாங்களே திருப்பி சொல்லக்கூடிய நிலைமை உண்டாக்குகிறோம் என்றால் இப்படிப்பட்ட ஒரு பண்பை நாங்கள் உள்வாங்க வேண்டுமா நம்ம கோபம் வந்து என்ன பேசுவோம் தெரியாத அளவுக்கு மோசமானவர்களாக மாறிவிடுவோம் என்றால் நிறைய சிந்திக்க வேண்டிய விஷயம் சகோதரர்களே அதனால்தான் ரசூலுல்லா சலாஹம் அவர்கள் சொன்னார்கள் இரண்டு பேருக்கு மத்தியில் இந்த தீர்ப்பு சொல்ல வேண்டாம் அறிவு நீங்க வந்து பிரச்சனை வந்தால் கோபமான நிலையில் தீர்ப்பு சொல்ல வேண்டாம் இது நம்ம மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் இதை அடக்குவதில் தான் நமக்கு நல்ல சிறப்பு இருக்கிறது நமது பண்புகள் பாதுகாக்கப்படும் நாம் சொந்தமாக கற்ற அந்த அறிவு உரிய இடத்துல நிற்கும் எங்களை பற்றி நாமே சிறந்த முறையில் என்ன செய்வோம் அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலையை என்ன செய்யும் அது உருவாக்கும் அப்படிப்பட்ட உயர் பண்பை அல்லாஹ் ரபுல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் தந்தொருள் பாலிப்பானு

அதே போன்று இன்னொரு மோசமான பாதிப்பு என்னென்றால் நல்லவர்களை பேச வைக்கும் கெட்ட வார்த்தைகளை நீங்களே உங்களை நினைத்து வருத்தப்படக்கூடிய வார்த்தைகள் நாமா இப்படி பேசினோம் நாங்களா இந்த வார்த்தை சொன்னோம் என்று அசிங்கம் அசிங்கமாக பேசக்கூடிய வார்த்தைகள் நம்மளுக்கு அது என்ன செய்யும் கோபம் உருவாக்கும் மோசமான வார்த்தைகளை உருவாக்கும் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்களுக்கு முன்னால் தம்பி அவர்கள் ஒரு மஜிலிசில இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு மனிதர் ஒரு இடத்திலே இன்னொருவரோடு சச்சரவைப்பட்டுக் கொண்டிருக்கிறார் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி சச்சரவுப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது கட்டுமையாக கோவப்பட்டு விட்டார் அஹ்மர் ரவஜு முகமெல்லாம் அப்படி சிவந்து போய் கடுமையாக ஏசி கொண்டிருக்கிறார் ரசூல் சல்லா அலுவலம் முன்னால் உள்ள நபித்தோழருக்கு சொல்கிறார்கள் எனக்கு இன்னி இல்ல அல மு கலிமத்தன் லவ் காலஹா லதஹப அன் ஹுமா யஜித் ஒரு வார்த்தை எனக்கு தெரியும் அதை அவர் சொன்னால் அவரை விட்டு அவர் இப்பொழுது கண்டு கொண்டிருக்க அந்த கோபம் போய்விடும் அது போய்விடும் என்னமோ ஆக்கிரமிக்குது நம்மளே அது என்ன செய்துவிடும் போய்விடும் என்றாங்க என்ன சொன்னாங்க அவுது பில்லாஹி மினசேத்தான ரஜீம் என்று சொல்லட்டும் அப்படின்னா கோபம் யாருல இருந்து வருகிறது சைத்தான் எங்கட அறிவை யார் மிகைக்கிறான் சைத்தான் எங்கது குணங்களை யார் மிகைக்கிறான் சைத்தான் அர்த்தம் அந்த வார்த்தையை சொன்னால் அது போய்விடும் என்றாங்க இந்த ரபி தோழர் அங்க போய் ரசூல் சலாஹ் சொன்னார்கள் அவுது பில்லாஹி மினசை தான ரஜீம் என்று சொன்னா

தன்னை என்ன ஃபீல் பண்ற தெரியுமா இந்த மாதிரி டென்ஷனான நேரத்தில் தன்னை மோசமான வார்த்தை அவர் பேசுகிறான் வர போய் போய் முடியக்கூடிய முடியக்கூடிய ஒரு வார்த்தை அவர் பேசுகிறார் என்னை பைத்தியகாரன்னு நினைத்தீர்களா சுபானுலா அப்போ கெட்ட வார்த்தைகளை பேச வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன் உள்ளதே கபா இரல் வல் ஃபவாஹிஷ் முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் பெரும் பாவங்களை தவிர்த்துக் கொள்வார்கள் மானக்கேடான விஷயங்களை தவிர்த்துக் கொள்வார்கள் அவர்கள் கோபப்பட்டால் மன்னித்து விடுவார்கள் அப்படி என்ன இல்லை என்ன செய்யும் வார்த்தை வரும் செயல்பாடு வார்த்தைகள் எல்லாம் வரும் அவர்கள் அதாவது குறை சொல்லக்கூடியவர்களாகவோ மானக்கேடான வார்த்தைகள் பேசக்கூடியவர்களாகவோ இருக்கவில்லை நல்ல முறையில் பேசக்கூடியவர்களெல்லாம் அசிங்கம் அசிங்கமாக அந்த மாதிரி கட்டங்களிலே பேசக்கூடியவர்களாக நாங்கள் பார்க்கிறோம் ஏனென்றால் உலகத்திலே இயற்கையிலேயே அடிக்கடி அசிங்கமான வார்த்தைகள் வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் பழகி போனவர்கள் அதே நேரத்தில் உலகத்தில் எல்லோருக்கும் அசிங்கமான வார்த்தை தெரியாமல் இல்லை எல்லாருக்குமே தெரியும் ஆனால் கோப நேரத்தில் சைத்தான் கொண்ட்ரோலில் இருக்கிறதனால சைத்தான் அப்படி பேசுவான் அப்படித்தான் பேசுவான் அப்படி தான் பேச வைப்பான் அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசிவிடுவார்கள் அப்ப அவ்வளவு காலமான கட்டி காத்து வந்த நட்பண்புகள் அந்த அறிவு நம்மளை மரியாதை எல்லாவற்றையும் இந்த கோபம் என்ன செய்துவிடும் தூக்கி விழுங்கு விடுவதை நாம் பார்க்கணும் நம்மளை மோசமானவனாக என்ன செய்துவிடும் காட்டிவிடும் மற்றவர்களை வீழ்த்துபவன் அல்ல என்ன அதாவது மிகவும் வீரனானவன் கடுமையானவன் பலசாலி யாரு யாரு உண்மையிலே பலசாலி அல்லது கோபம் வருகின்ற நேரத்தை தன்னை யார் கண்ட்ரோல்ல வைத்துக் கொள்கிறானோ அவன் தான் உண்மையிலே வீரன் அவன் தான் உண்மையான வீரன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அந்த அப்படின்ற அர்த்தம் என்ன எங்கள் சமுதாயத்தில் அது குறைவு குறைவுன்ற அர்த்தம் அதை செஞ்ச அவன் உண்மையான வீரனாக என்ன செய்வான் இருப்பான் அர்த்தம் ஆனா அந்த பண்பு நிறைய குறைவு இன்னொருத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மாமின் ஜர்அத்தின் அஹப்பு இல்லல்லாஹி மின் ஜர்அத்தி கைலின் யக்லிமுஹா அப்து அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு மிகவும் விருப்பமான அதாவது மெல்லுதல் விழுங்கிக் கொள்ளுதல் எது தெரியுமா கோபத்தை விழுங்குதல் தான் அல்லாவுக்கு மிகவும் விருப்பமானது அது அந்த மாதிரி யாராவது செய்தார்கள் என்று சொன்னால் இல்லாமல் அவரது கல்பை அல்லா ஈமானால் நிரப்பி விடுவான் அகமதுலே வரக்கூடிய செய்தி அவரது கல்பை ஈமானால் இறைவன் நிரப்பி விடுவான் மோசமான வார்த்தைகளை இந்த கோபம் என்ன செய்யும் பேச வைக்கும் நாலாவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா நம்மிடத்தில் யார் இரக்கம் தேடுகிறார்களோ நம்மிடத்தில் யார் கருணை தேடுகிறார்களோ நமது தயவில் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ நாமும் யார் மீது கருணை காட்டிக் கொண்டிருக்கிறோமோ அவர்களை எங்களை பார்த்து பயப்பட வைக்கும் அந்நியப்படுத்தும் அவர்கள் வந்து ஒரு ஒரு பெரிய கொடுமைக்குள்ளான ஒரு ஃபீலிங்கை அந்த நேரத்தில் என்ன செய்யும் அது கொடுக்கும் இது மிக மோசமான பண்பு குறிப்பாக வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களை நீங்கள் கடுமையாக இறக்கம் வைத்தவர்கள் யார் உங்களது குடும்பம் இந்த வாழ்கிற நேரத்தில் வந்து சிலர் குடும்பத்தை விட்டு இங்கே வந்திருப்பார்கள் சிலர் குடும்பத்தை அங்கே அனுப்பியிருப்பாங்க அவை எப்படியோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தன் குடும்பத்தோட பாசமாக நடக்கணும்னு விரும்புவார்கள் அவர்களுக்காக தான் இங்கே கஷ்டப்பட்டு உழைப்பார்கள் அந்த குறிப்பிட்ட நாள் பிறநாள் நாளைக்கு முன்னால் முழு பணத்தை அனுப்புறதுக்கே முயற்சிக்கிறோம் அவருடைய சந்தோஷம் எமது சந்தோஷம் இதற்கான எல்லா முயற்சியும் செய்துவிட்டு நமது கோபம் என்ற பண்பாளை அவர்கள் பயந்து நடுங்குகின்ற அளவுக்கு நாம் மாற்றி விடுகிறோம் நீங்க நினைச்சு பாருங்க வீடுகளில் நடந்த கோப சம்பவங்களை நினைத்து பாருங்கள் உங்களது வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்த குழந்தைகளும் மனைவி ஒரு மூளையில ஒதுங்கி பயந்து இருந்த நேரத்தில் நாட்களை நினைச்சு பாருங்க பாபா என்ன காரணம் அது அந்த கோபம் என்ற கெட்ட பண்பு உங்களை ஒரு மனிதனிடத்தில் அப்படி ஒன்று இருக்கிறது ரஹ்மத் என்ற பண்பு அல்லாஹு தால தந்திருக்கிறான் இந்த ரஹ்மத்தை மட்டும் அல்ல எடுத்துட்டான்னு வைங்களேன் மிருகத்தை விட மனிதன் மோசமாகி அதை எடுத்துட்டான் வைங்க மிருகத்தை விட மனிதன் மோசமாகி விடுவான் இன்றைக்கு உலகத்திலே ஹியூமன் ட்ராஃபிக் மனிதர் கட அதை ஆட்கடத்தல் சிறுவர்கள் பெண்கள் என்று வருடத்துக்கு பத்து லட்சம் பேர் கடத்தப்படுகிறார்கள் வருடத்துக்கு வேல்ட்லி பத்து லட்சம் பேர் என்ன செய்கிறார்கள் கடத்தப்படுகிறார்கள் யாரால் மிருகங்களாலா மனிதர்களால் என்ன எடுக்கப்பட்டிருக்கிறது இருந்து இரக்கம் தந்தையை விட்டு ஒரு குடும்பத்தை விட்டு குழந்தையை நாம பிரிக்கிறோமே என்கின்ற உணர்வு அவர்களுக்கு இல்லை பாலியலுக்கு பயன்படுத்துகிறார்கள் நோய் வைப்பால் கொண்டு விடுகிறார்கள் நோய் வைப்பால் கொண்டு விடுகிறார் டிரக்ஸ் பழக்குகிறார்கள் யார் இவர்களெல்லாம் மனிதர்கள் தான் அப்ப என்ன புரிந்து எடுத்துவிட்ட மனைவியை கொலை செய்த கணவன் கணவனை கொலை செய்த மனைவி மனிதர்கள் இல்லையா மனிதர்கள் என்ன ஏற்பட்டது கோபம் என்கின்ற பண்பு நம்ம இரக்கம் தேடக்கூடிய குழந்தைகளை அடிக்க வைக்கிறது அடிக்க வைக்கிறது எங்களை பார்த்தவர்கள் கண்ணீர் வடிக்க வைக்கிறது எத்தனை பேர் இங்க இருந்து தொடர்பு கொள்கிற நேரத்தில் நேரத்தில் கொஞ்ச நேர கோபத்தை அடக்கிக் கொள்ள முடியாமல் அந்த குடும்பத்தை கவலைப்படுத்திவிட்டு அதை ஓ பண்றவங்க இருக்கிறாங்க வெறும் ஒரு கோபத்தால் கொஞ்சம் நிமிடங்கள் பொறுமை இல்லாததுனால அவர்களுடைய சந்தோஷத்தை அப்படியே தோண்டி புதைக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்கிறார்கள் இது அவர்களுக்கும் பொருந்தும் உங்களுக்கும் பொருந்தும் என்ன காரணம் கொஞ்ச நேர கோபம் குழந்தைகள் வந்து நீங்க நினைச்சு பாருங்க உங்களை பார்த்து உங்களோட குழந்தைகள் பயப்படுவதை நீங்க விரும்புகிறீங்களா ஒதுங்கி போய் பயந்து நடுங்குவதை விரும்புகிறீர்களா உங்களை மனைவி உங்களை பார்த்து பயங்கி நடந்து பயந்து நடங்குவதை விரும்புகிறீர்களா வந்து அதாவது உங்களை அனைத்து வரவேற்பதை விரும்புகிறீர்களா அதைத்தான் நம்ம விரும்புகிறோம் ஆனால் என்ன செய்து கோபம் எங்களை அவர்களை விட்டு தூரமாக்குகிறது அவர்கள் எங்களை விட்டு தூரமாகிறார்கள் நிறைய நடக்கிறது சகோதரர்களே மிகவும் கவலையான ஒரு விஷயம் இந்த மாதிரியான நடப்பதனால் ரஹமத்து நாங்கள் தூரமாகிறோம் ரஹமத்தை விட்டு தூரமாகிறோம் ரஹமத் எமது உள்ளத்திலிருந்து அப்படியே எடுக்கப்படுகிறது இந்த மாதிரி ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அது நம்ம குடும்பத்திலே மிக மோசமான ஒரு நிலைமை நாம நீங்க நினைச்சு பாருங்க இங்க இருந்து கொண்டு அந்த குடும்பம் எமக்கு பயப்படுகிற சில வார்த்தைகளே பேச மாட்டார்கள் பேசினால் கோவம் வரும் என்பதற்காக குழந்தைகள் ஒரு வார்த்தை சொல்வதற்கு மிகவும் தயங்குவார்கள் நீங்கள் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் தெரியுமா அவ்வளவு குடும்பத்தை உழைக்கிறீர்கள் கஷ்டப்படுகிறீர்கள் தர்மம் செய்கிறீர்கள் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் அதே மாதிரி அவர்கள் உங்களிடத்தில் பேசுவதற்கு தயங்கக்கூடாது இரக்கத்தோடு பேச வேண்டும் நெருங்கி வந்து பேச வேண்டும் அந்த மனோபாவத்தை நாம் உருவாக்க வேண்டும் அந்த மனோபாவத்தை உருவாக்குகிறோமா இல்லை என்ன காரணம் கோபம் கோபம் தான் எங்களை தலைகீழாக மாற்றி விடுகிறது கோபம் தான் எங்களை தலைகீழாக மாற்றி விடுகிறது எமது நல்ல நமக்கு கஷ்டப்படுவதை கூட அவர்கள் உணராத அளவுக்கு என்ன செஞ்சிருது அதை மாற்றி விடுகிறது நாங்கள் பார்க்கிறோம் எந்த நேரத்திலும் முன்னால் உள்ளவர் கோபப்பட்டாலும் கூட நீங்கள் அமைதியாக பேசுவது உங்களை அழகுபடுத்தும் உங்களை அழகுபடுத்தும் உங்களது அறிவை அழகுபடுத்தும் உங்களை கௌரவப்படுத்தும் உங்களை நட்பண்புள்ளவர்களாக பிறருக்கு அறிமுகப்படுத்தும் எவ்வளவு பெரிய கோபமாக இருந்தாலும் சரி ஒரே ஒரு இடம் மார்க்கத்துக்கு முரணாக ஒன்று நடக்கிற நேரத்தில் எமது உள்ளம் ரோசப்பட்டு கோவப்படுகின்ற நேரத்திலே தவிர மற்றபடி எல்லா இடங்களிலும் நாம் அமைதி மௌனமாக வந்து அவர்கள் மீது கோவப்பட்டாலும் நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறது உங்கள் மீது அவர்களது அன்பை வளர்க்கும் உங்கள் மீது அவர்களது அன்பை வளர்க்கும் பாசத்தை வளர்க்கும் அதை ரசூல் சல்லாவுட சில நிறையவே எங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் ஆக அன்புள்ள சகோதரர்களே எமது உயர் பண்பாக எமது உயர் பண்பாக இந்த கோபத்தை அடக்கி நளினமான முறையில் பேசக்கூடிய பழக்கத்தை உருவாக்க வேண்டும் எந்த நேரத்தில் கோபம் வந்தாலும் எனக்கு முன்னால் உள்ள குடும்பம் என்னை விட்டு வெறுண்டோடுகின்ற நிலைமைக்கு நாம் என்ன செய்யக்கூடாது ஆகக்கூடாது நபி அவர்களை பார்த்த தாலா சொல்லுகிறானே கடின சித்தம் மோசமான வார்த்தை உடையவர்களாக இருந்தால் ஓடி இருப்பார்கள் என்று குடும்பத்தை அந்த நிலைமையில் வைக்க கூடாது நீங்கள் கஷ்டமான நேரங்களில் குடும்பம் உங்களிடத்தில் கேட்டாலும் அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களிடத்திலே கேட்டாலும் நீங்க என்ன நினைங்க சிறந்த முறையில் அவர்களுக்கு நல்ல வார்த்தையை சொல்லி ஆறுதல் படுத்தக்கூடிய பண்பை உருவாக்குங்கள் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்க வேண்டாம் வாயளவில் நிறைய பேசுவார்கள் ஆனால் உள்ள தளவில் நீங்கள் தான் அவர்களது உள்ளத்திலே இருப்பீர்கள் உள்ள தளவில் கணவன் தான் இருப்பார் சந்தை தான் இருப்பார் சந்தேகமும் கிடையாது வாயளவில் உரிமையை பெற்றுக் கொள்வதற்கு என்ன செய்வார்கள் ஏதாவது பேசுவார்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள் சகோதரர்களே உங்களை கடந்து போன கோபமான சம்பவங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள் உங்கள் குடும்பத்திலே நீங்களே தனிமையில் அழுத சம்பவங்களை ஞாபகப்படுத்தி பாருங்கள் உங்கள் குடும்பத்தை நினைத்து நீங்கள் கண்ணீர் வடித்த சம்பவங்களை நினைத்து பாருங்கள் என்ன காரணம் கோபம் என்ற மோசமான பண்பு தான் இவைகளை நீக்கிக் கொள்ள வேண்டும் நாம் அழகாகுவோம் அப்படிப்பட்ட உயர்ந்த நல்ல குணமுள்ள நல்ல மென்மையான குணமுள்ளவர்களாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியர்கள் வலக